தெலுங்கு திரையுலகின் முன்னணி நட்சத்திரமான மெகா ஸ்டார் சிரஞ்சீவி நடிப்பில் கமர்ஷியல் படங்களின் நாயகன் அனில் ரவிபுடி இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான திரைப்படம் மன ஷங்கர வர பிரசாத் காரு. நயன்தாரா கதாநாயகியாக நடிக்க நடிகர் வெங்கடேஷ் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் தோன்றியிருப்பதும் படத்திற்கு கூடுதல் பலமாக அமைந்தது. நேற்று திரையரங்குகளில் வெளியான இப்படம் ரசிகர்களிடையே விண்டேஜ் சிரஞ்சீவியை மீண்டும் கொண்டு வந்துள்ளதாக பாராட்டு பெற்று வருகிறது. தேசிய பாதுகாப்பு அதிகாரியான சங்கர வரப்பிரசாத் தனது மனைவி சசி ரேகாவை ஆறு ஆண்டுகளாக பிரிந்து வாழ்கிறார். டெல்லியில் வேலை பார்க்கும் சங்கர வரப்பிரசாத் தான் ஏன் மனைவியை பிரிந்தேன் என்பதை பிளாஷ்பேக்காக கூறுகிறார். அவரும் சசிரேகாவும் சச்சின் கடேக்கரின் எதிர்ப்பை மீறி காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்கள் இரண்டு பிள்ளைகள் பிறக்கின்றன. அதனைத் தொடர்ந்து சசிரேகாவின் அப்பா சச்சின் கடேக்கர் அவர்களை வீட்டுக்கு வருமாறு அழைக்கிறார். பிரசாத்தும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க சசிரேகா இரண்டு பிள்ளைகளுடன் அப்பாவின் வீட்டிற்கு சென்று குடியிருக்கிறார். பின்னர் அப்பாவின் தொழில்களை மாப்பிள்ளையான பிரசாத்தும் சசிரேகாவும் நடத்துகின்றனர். ஆனால் பிரசாத் மீதுள்ள கோபம் தீராததால் சச்சின் கடேக்கர் அவரை வேலைக்காரரை போல் நடத்துகிறார். அதையும் பொறுத்து கொண்டு பிரசாத் அடங்கி போக ஒரு நாள் சசிரேகாவிடம் வாக்குவாதம் செய்கிறார். அப்போது சச்சின் கடேக்கர் குறுக்கிட அவரை அறைந்து விடுகிறார். இதனால் சசிரேகா அவரை விவாகரத்து செய்வதுடன் மும்பைக்கு சென்று பெரிய தொழிலதிபராக உருவெடுக்கிறார். மனைவியையும் பிள்ளைகளையும் பிரிந்து வாழும் பிரசாத்திற்கும் அவர்கள் வீட்டிற்கே பாதுகாப்பு அதிகாரியாக செல்லும் வாய்ப்பு கிடைக்க மீண்டும் அவர் சேர்ந்தாரா என்பதே மீதி கதை. காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விண்டேஜ் மெகா ஸ்டாராக சிரஞ்சீவி இப்படத்தில் கலக்கியிருக்கிறார். வசன உச்சரிப்புடன் அவர் தன் உடல் மொழியையும் காமெடியாக வெளிப்படுத்தி பல காட்சிகளில் கைத்தட்டல் வாங்குகிறார். அதே சமயம் தனக்கான மாசையும் அவர் விட்டுவிடவில்லை. ஆக்ஷன் காட்சிகளிலும் தூள் கிளப்புகிறார். ஒரு கட்டத்தில் விக்டரி வெங்கடேஷும் இவருடன் இணைந்து கொள்ள இருவரும் மாறி மாறி கலாய்த்து கொண்டு அலப்பறை செய்கின்றனர். சிரஞ்சீவியின் பாடலுக்கு வெங்கடேஷ் ஆடுவதும் இவரது பாடலை ஒலிக்கவிட்டு அவர் ஆடி கலாட்டா செய்வதும் திரையரங்கில் பிளாஸ்ட் ஆகிறது. நயன்தாராவுக்கு ஏற்கனவே சில படங்களில் செய்த கதாபாத்திரம்தான் என்பதால் எளிதாக ஸ்கோர் செய்துவிட்டு செல்கிறார். பீம்ஸ் செசிரோலியோவின் இசை படத்திற்கு பக்கபலம். சமீர் ரெட்டியின் கேமரா ஒவ்வொரு காட்சியையும் ரிச்சாக காட்டுகிறது. பிரிந்து போன மனைவியுடன் ஹீரோ எப்படி சேர்ந்தார் என்கிற பழைய கதைதான் என்றாலும் அதனை சுவாரஸ்யமாக கொடுத்து வெற்றி பெற்றுள்ளார் இயக்குனர் அனில் ரவிபுடி. அதற்கு சிரஞ்சீவி தான் மற்றொரு முக்கிய காரணம் என்று கூறலாம். அவர்தான் படத்தை தோளில் தாங்கியிருக்கிறார். என்னதான் காமெடி படமாக இருந்தாலும் ஒரு சில எமோஷனல் வசனங்களும் டச்சிங்காக உள்ளன. அதுவும் பிளஸ் பாயிண்டாக அமைகிறது. ஜாலியான காமெடி படமாக இந்த படம் உருவாக்கியிருக்கிறது. இப்படத்தின் அதிகாரப்பூர்வ முதல் நாள் வசூல் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன்படி இப்படம் உலக அளவில் முதல் நாளில் மட்டும் ரூபாய் எண்பத்தி நான்கு கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது.
இந்தியாவில் மட்டும் சுமார் ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று கோடி வசூலித்துள்ளது. வட அமெரிக்காவில் மட்டும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. தமிழகம் மற்றும் இதர மாநிலங்கள், தெலுங்கு மாநிலங்கள் தவிர்த்தும் தமிழகம் மற்றும் கர்நாடகாவிலும் படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. கடந்த சில படங்கள் எதிர்பாராத வெற்றியை தராத நிலையில் மன சங்கர வர பிரசாத் காரு படத்தின் இந்த இமாலய வசூல் சிரஞ்சீவியின் உண்மையான பாக்ஸ் ஆபீஸ் பலத்தை நிரூபித்துள்ளது. அனில் ரவிபுடியின் நகைச்சுவை கலந்த திரைக்கதை மற்றும் பீம் சிசிருலியாவின் இசை ரசிகர்களை கவர்ந்துள்ளது. பொங்கல் விடுமுறை நாட்கள் என்பதால் வரும் நாட்களில் இந்த வசூல் ரூபாய் இருநூறு கோடியை எளிதில் கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.